Amirோடைய பிறந்தநாளுக்கு Pavni Reddy வந்து ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுவதுமாக பார்த்துடலாம். சின்ன திரையில் அமீர் மற்றும் Pavni இந்த ஜோடியை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஒயில் கார்டாக உள்ளே வந்த அமீர் வந்து பாவனிக்கு லவ் ப்ரப்போசல் வந்து பண்ணார். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ட்ரெண்டிங் ஆகணும் அப்படிங்கிற நோக்கில் தான் பண்ணுறாரு. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சோடனே அவர் விட்டு கடாச்சிட்டு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே நினச்சாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சு ஒரு வருஷத்தை தாண்டி போனாலுமே அமீர் வந்து இன்னும் பாவனியை துரத்திக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையுமே அமீர் வந்து பாவனிக்கு லவ் ப்ரப்போசல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் Pavni வந்து அமீரை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. Pavni வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே அமீரை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த நிலையில் அமீருக்கு இப்போது பிறந்தநாள் வந்து வந்திருக்கு. ஸோ பிறந்தநாள் அன்னைக்கு அமீருக்கு Pavni Reddy வந்து ஒரு சூப்பரான ஒரு புகைப்படத்தோடு விஷ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை பதிவு பண்ண அவங்க வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன், உன்ன மாதிரி ஒரு பர்சன் என்னோடய லைஃப்பில் வந்ததுக்கு, அவ்வளோ தூரம் நீ எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குற, ஒருத்தவங்களுடைய லைஃப்பில் சந்தோஷம் மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீ அவ்வளோ தூரம் எஃபர்ட் வந்து எடுத்துகிட்ருப்ப, நீ என்னோடய லைஃப்பில் நிறைய லவ்வை கொடுக்குற, என்னை வந்து கேர் பண்ணிக்கிற, நான் வேண்டிக்கிறது எல்லாமே ஒரே ஒரு விஷயந்தான், உனக்கு எல்லாமே ஹாப்பியாக நடக்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்போவுமே உனக்கு இருக்குது. என்னுடைய நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே நீ வந்து இருந்திருக்க, உனக்கு வந்து ரொம்ப ரொம்ப தங்க மனசு, நீ எப்போவுமே நல்லா இருக்கணும், வார்த்தைகளால் சொல்ல முடியல, நீ வந்து அவ்வளோ ஸ்பெஷல், நிறைய நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது, ஆனால் வந்து இப்போ என்னால் எதையுமே சொல்ல முடியல, லவ் யூடா ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிற ஒரு கேப்ஷனோடு அவங்க வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. மெசேஜோடு நிறுத்தாமல் அமீருடைய பிறந்த நாளுக்கு ஒரு சூப்பரான கேக்லாம் ப்ரெசென்ட் பண்ணி அந்த கேக்கை வந்து ஒரு இடத்துல வந்து கட் பண்ணுறாங்க. கட் பண்ண பீஸ் எடுத்துகிட்டு அமீர் வந்து நேராக பாவனிக்கு வந்து ஊட்டி விட வராரு. Pavni வந்து பக்கத்தில் எல்லாத்துக்குமே கொடு கொடு அப்படின்னு சொன்னாலும் இல்லை உனக்கு தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அமீர் வந்து பாவனிக்கு கேக்லாம் ஊட்டி விட்டாங்க. ஸோ இது சம்மந்தமான சில வீடியோக்கள்லாம் செம்ம வைரலாக போக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஜோடிகள் இந்த நிகழ்ச்சியில் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தான் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த டைட்டில் வந்து இவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வாரமுமே இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து முடிஞ்ச உடனே ஏதாச்சும் ஜாலியாக ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி லாஸ்ட் வாரம் பார்த்தீங்க அப்படின்னா Pavni வீட்டிலேருந்து நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. அமீரை எல்லாத்துக்குமே பிடிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அமீருக்கு ஒரு சூப்பரான ஒரு வாட்சையும் கிஃப்ட் பண்ணாங்க. இந்த வாரமும் அமீர் அண்ட் Pavni இவங்க ரெண்டு பேருமே பெர்ஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு சின்ன விஷயம் வந்து நடக்குது. அதாவது அமீருடைய பிறந்தநாளுக்கு வந்து இவங்க ஒரு சர்ப்ரைஸ் வந்து பண்ணாங்க இல்லையா, அதே போல் அமீர் வந்து ஒரு ரிங்கு வந்து பாவனிக்கு வந்து கிஃப்டாக வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இதில் வந்து ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா அமீரே வந்து பாவனிக்கு வந்து அந்த ரிங்கை போட்டு விடணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். கடைசி வரை அதை காட்டவே இல்லை. இந்த ரிங்கை வந்து சர்ப்ரைஸாக அமீர் வந்து கொடுத்த உடனே Pavni வந்து கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டாங்க. இந்த வார எபிசோடில் அந்த ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.